இப்போது நாம் கண் திருஷ்டியை நீக்கும் பச்சை கற்பூரத்தின் மகிமையை பற்றி அறிய இருக்கின்றோம். சிவனுக்கு வில்வ இலையை சமர்ப்பித்தால் மகாலட்சுமியின் அருளால் நம் இல்லத்தில் செல்வம் பெருகும். அதே போல் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சமர்ப்பித்தால் ஆனைமுகன் நம் வாழ்க்கையை ஏறுமுகமாக மாற்றுவான். அதே போல திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு 365 நாளும் பச்சை கற்பூரத்தை சமர்ப்பிப்பார்கள். ஏன்னு தெரியுமா? எந்த தோஷமும் எந்த கந்திஷ்டியும் அண்டாமல் இருக்க, அத்துடன் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நம் இல்லத்தில் பச்சை கற்பூரத்தை தண்ணீரில் கலந்து இல்லத்தில் தெளித்தால் கண்டிஷ்டி நீங்கும், சகல தோஷங்களும் நீங்கும். தோஷங்களும் கண்டிஷ்டியும் நீங்கினாலே வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். சமையல் அறையில் இருந்து கொண்டு இதை செய்யாதீங்க. என்ன செய்யக்கூடாதுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. சமையல் அறையில் இருந்து கொண்டு யாரையும் சபிக்க கூடாது, அழக்கூடாது, தண்டக்கதை ஊர்க்கதைன்னு பேசக்கூடாது. ஏன்னா சமையல் அறையில் ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பதாக சாஸ்திரம் சொல்கின்றது. அத்துடன் நவகிரகங்களும் இருக்கின்றார்கள். ஆம், மகாலட்சுமிக்கு பிடித்த நெய், சர்க்கரை, உப்பு இவை சமையல் அறையில் உள்ளது. அதே போல் நவகிரகங்களுக்கு உகந்த கோதுமை, உளுந்து, கடலை இப்படி நவகிரகங்களுக்கு உரிய பொருட்களும் நவதானியங்களும் சமையல் அறையில் உள்ளன. ஆகவே சமையல் அறையில் ஸ்ரீ மகாலட்சுமியும் நவகிரகங்களும் தேவதைகளும் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கின்றது. ஆகவே சமையல் அறையில் இருந்து கொண்டு நல்லதே பேசுங்க. நெல்லிக்காயை தேய்த்து குளித்தால் ராஜயோகம் ஏற்படுங்க. ஆனால் எந்நேரமும் நெல்லிக்காயை தேய்த்து குளிக்க கூடாது. அதற்குன்னு சாஸ்திர விதிமுறை இருக்கு. நெல்லிக்காயை எந்த கிழமையில் தேய்த்து குளிக்க கூடாதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, நவமி, தசமி போன்ற நாட்களில் நெல்லிக்காயை தேய்த்து குளிக்க கூடாது. சரி, எப்போதான் தேய்த்து குளிக்கணும் கேக்குறீங்களா? ஏகாதசி அன்று நெல்லிக்காயை தேய்த்து குளிக்கலாம். நெல்லிக்காயை தேய்த்து குளித்தால் ராஜயோகம் என்பதற்காக கிலோ கணக்கா நெல்லிக்காயை உடலில் தேய்த்து குளிக்க கூடாதுங்க. மிளகு அளவு எடுத்து உடலில் நெல்லிக்காயை தேய்த்து குளிக்கலாம். சரி, நாம தான் ஏகாதசி அன்று நெல்லிக்காயை தேய்த்து குளித்து விட்டோமே, இனி ராஜயோகம் தான் என்று காலாட்டி கொண்டு டிவி பார்த்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக ராஜயோகம் ஏற்படாது. அதற்கு ஏற்றது போல் உழைக்கவும் வேண்டும். இப்படி சாஸ்திரப்படி முறையாகவும் அதற்கு ஏற்ற போல் உழைப்பும் இருந்தால் நிச்சயம் தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.